ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இங்கே ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்மளோட ஆப்பிள் ட்ரீ எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட ஆப்பிள் ட்ரீ பாருங்கள், இலையெல்லாம் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ இலையெல்லாம் வந்து பூ மொட்டு விட்டுருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மொட்டெல்லாம் நமக்கு ஏப்ரலில் அழகாக பிளாசம் ஆகும். மலர்ந்ததுக்கு அப்புறமா நமக்கு end of end of May இல்லைன்னா ஏர்லி மேல காய்கள் வர ஆரம்பிச்சிடும். ஆப்பிள் பழங்க நமக்கு வந்துடும். பாருங்க, ஆப்பிள் மொட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் உங்களுக்கு மலர்ந்தோடனே இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, நம்ம ஃபவுண்டனை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, ஆப்பிள் ட்ரீல எவ்வளோ அழகாக பூக்கள் மலர்ந்திருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதில் ஒரு நல்ல வாசமும் இருக்குது. ரொம்ப சூப்பராக ஒரு வாசமும் இருக்குது. எனக்கு இவ்வளோ நாளாக தெரியாது இதில் இவ்வளோ நல்ல வாசம் இருக்குன்னு. அருமையான வாசம். நம்மளோட இன்னொரு ஆப்பிள் ட்ரீல இந்த பூக்கள் மொட்டு தான் இருக்குது. இதில் சரியாக வராது இந்த மரத்தில். ஏன்னா இது நிழலில் இருக்குது பாருங்க. டைரக்ட் சன்லைட் இது கிடையாது. அதனால் மலரும், பட் காய் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது. நம்மளோட இன்னொரு ஆப்பிள் ட்ரீயும் எப்படி பூத்து குலுங்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஃபஸ்ட்டு பூ தான் நிறைய வரும், அதுக்கப்புறமா தான் இலைகள் வர ஆரம்பிக்கும். நல்ல ஸ்மெல் இருக்கும், மைல்டாக ஒரு வாசம். நம்மளோட இன்னொரு ட்ரீ ஃபஸ்ட்டே பூத்துருச்சு. இப்போது இந்த இதழ்கள்லாம் கொட்டிடும், அப்புறம் காய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இதுல இருந்து தான் நமக்கு காய்கள் வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம மே மாதத்தில் இருக்கோம், மே டுவெண்ட்டியத்து. இப்போ பாருங்க, நம்மளோட குட்டி குட்டி ஆப்பிள்களை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல? இந்த வருஷம் நமக்கு நிறைய பிடிச்சிருக்குங்க, மரத்தில் நிறைய பிடிச்சிருக்கு.
ரெண்டு தடவை நம்ம மருந்தெல்லாம் பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பூச்சிங்க தெரியுது. இதை பார்த்தீங்களா, லைட்டாக டாட்டு. பட் பரவாயில்ல, அவங்களும் சாப்பிட்டும். ஆர்கானிக் பூச்சி மருந்து தான் அடிக்கிறது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. இந்த மரம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட இன்னொரு ஆப்பிள் மரத்துலேயும் நல்லா பிடிச்சிருக்கு காய்கள். லாஸ்ட் இயர் இந்த மரத்தில் ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் இந்த தடவை இந்த மரத்துலேயும் நமக்கு காய்கள் நல்லாவே பிடிச்சிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? க்யூட்டாக இருக்காங்கல்ல. இவங்க கொஞ்சம் லேட்டாக இருக்கிறதுனால அந்த மரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மரத்தில் காய் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. ஏன்னா இவங்க லேட்டாக வந்தாங்க, பூ விட்டுச்சு. ஜூன் ரெண்டாம் தேதி ஆச்சுங்க இன்னைக்கு, தேதி ரெண்டு. இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பேர் சாஸ்டா டேசிஸ்னு சொல்லுவாங்க. நம்ம ஆப்பிள் எவ்வளோ பெருசு வந்திருக்கு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அப்படியே லைட்டாக மேலே முதல்ல பச்சையாக இருந்தது, இப்போது மேலே அப்படியே சிகப்பு கலர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எல்லாத்துலேயும் ரெட்டு வந்துருச்சு பாருங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நமக்கு நிறைய காய்கள் இருந்ததுங்க. அப்புறம் பூச்சியும் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. கேட்டர்பில்லர்ஸ் வர்றதுனால நம்ம திருப்பியும் ப்ரூன் பண்ணியிருக்கோம். நிறைய காய் இருந்ததுயா, அந்த காய்களையெல்லாம் பறிச்சாச்சு. இதை விட ரொம்ப நிறைய இருந்தது. அப்படி விட்டோம்னா எல்லா காய்க்கும் ஈக்குவலாக அந்த நியூட்ரிஷன் போகாது. காய்கள் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக அப்படி அன்ஈவனாக இருப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நடுவு நடுவில் பிச்சு போட்டுட்டோம்னா எல்லாம் ஈவனாக பெருசாகிடுவாங்க. பிக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லைங்க, பறிச்சு தான் ஆகணும். நம்மளோட இன்னொரு மரத்துலேயும் காய்கள் வந்து பெருசாகிட்டு வருது. இந்த மரத்தில் நார்மலாகவே பெருசாக ஆகாது. இருந்தாலும் இந்த வருஷம் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஜாஸ்தியாகவே இருக்குது. மிட் ஆஃப் ஜூன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மரத்தில் ஆப்பிள்ங்க நல்லா தெளிவாக தெரியுது. முதல்ல பச்சையாக இருந்தது, இப்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. இப்போ மரம் நிறையா சிகப்பு சிகப்பாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் மந்த்து எண்டில் பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஜூலை ஒன்று ஆயிடுச்சு. மரத்தில் காய்கள் ரொம்ப அழகாக பெருசாக வந்துருச்சு பாருங்கள். கீழே இருக்கிற டெய்ஸி எல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சீசன் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. பாருங்கள், தரையில் எவ்வளோ கீழே இருக்காங்கன்னு பார்க்கவே அழகாக இருக்குல்ல.
மரம் ஃபுல்லாக நிறைய பிடிச்சிருக்குங்க. இன்னும் ஒரு ஒன் மந்தில் ஜூலை எண்டில் இல்லைன்னா ஆகஸ்ட் மிட் ஆஃப் ஆகஸ்ட்லலாம் நல்லா பெருசாக அழகாக ஆயிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக ரெடியாக இருப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெண்டு ஆப்பிள் ட்ரீயும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏதுவாக ரெடி ஆயிட்டாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மரம் நிறைய ஆப்பிள் பழங்களோட இந்த இடத்துல தாங்கவே முடியல. அதால் ஃபுல்லாக கீழே படுத்துருச்சு. இது பாருங்கள், வெயிட்டு தாங்காமல் உடஞ்சிருச்சு. கொலை கொலையாக நமக்கு எவ்வளவு ஆப்பிள் பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்குது. அதே மாதிரி நம்மளோட இன்னொரு செடியிலையும் ஆப்பிள் சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. இவங்க அவங்களோட நல்லா பெருசாகவே இருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? நம்ம ஆப்பிள் எப்போ ரெடி ஆகிடுதுன்னு சொல்லுவோன்னா, மரமே வந்து அதோட பழங்களை வந்து கீழே உதிர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ உதிர உதிர நமக்கு தெரிஞ்சிடும். அது வந்து தின் பண்ண ஆரம்பிச்சிடும். இது எனக்கு போதும், பழுத்தவங்கெல்லாம் கீழே போங்கன்ற மாதிரி அவங்க அனுப்பிடுவாங்க. ஸோ அந்த ஆப்பிளெல்லாம் அப்போ அந்த ஸ்டேஜ் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். டெய்லி பாருங்கள் எவ்வளோ பழம் வேஸ்ட் ஆகிட்டும் இருக்குன்னு. வாங்க இப்போ நம்ம போய் ஒரு பழத்தை அழகாக பறித்து சாப்பிடலாம். இந்த பழம் இந்த மரத்தில் குட்டியாகவும் இருக்குது, மீடியம் சைஸ்லேயும் இருக்குது, பெருசு பெருசாகவும் இருக்குது. எல்லா சைஸ்லேயும் காய்ச்சிருக்கு. நம்ம அழகான ஒரு பழத்தை பறித்து, எல்லா பழமும் அழகாக தான் இருக்குது, ஒரு பழத்தை பறித்து சாப்பிடலாம். பறிக்கலாமா? ஓகே, இதை பறிக்கலாம். இவங்க ரெடியாக இருப்பாங்க. ரெடி ஆகிட்டா நமக்கு பறிக்கும் போது கையில் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க.
நான் உங்களுக்கு இந்த மரம் இலையே இல்லாமல் இருந்து காமிச்சிருக்கேன், இலையோடு காமிச்சிருக்கேன், பூ விட்டு காய் வந்து பழமாகி பறித்து சாப்பிட்ற வரைக்கும் காமிச்சிட்டேன். சூப்பரான இந்த வீடியோவை நீங்கள் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம ஒரு நாலு மாதமாக இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மரத்துலேருந்து பறித்து சாப்பிட்ற சுகமே தனிதான். அதுக்கப்புறமா பூ வந்து அந்த பூ காயாகி அப்புறமா பழம் ஆகி ஒரு ஒரு ஸ்டேஜையும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். என்னோடு சேர்ந்து இந்த சீசன் முழுக்க எப்படி ஆப்பிள் உருவாகுதுன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.